ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், எங்கள் பெல்லாவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு குடுமி போட்டு. இப்போ வந்து முடியெல்லாம் கட் பண்ணதுக்கு முன்னாடி இப்போ ரொம்ப வளர்ந்துருச்சு. அதனால சரி இன்னைக்கு கொண்டு கொஞ்சம் ஜிண்டு போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டு விட்ருக்கேன் பாருங்க. போடவே விட மாட்டா, இன்னைக்கு எப்படியோ போட விட்டுட்டா. பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. எங்கள் எங்கள் பிள்ளைக்கு ஜிண்டு பார்த்தீங்களா, அழகாக இருக்கு
ஏ போட்டு வை, போட்டு வை.
பாருங்க. ஜிண்டெல்லாம் போட்டுட்டு அப்புறம் இந்த பொட்டெல்லாம் வைப்போம். பொட்டு
பூவெல்லாம் இப்போ வாங்கி வச்சுக்கிறவா. அதெல்லாம் வயசு வயசுக்கு வந்தாத்தே
இருடா இருடா, பொட்டு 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 பாப்பாவுக்கு பொட்டு ஒட்டுமான்னு தெரியல.
த க பிடிச்சிக்க, தலையை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தே அப்படி நல்லா ஒட்டு.
அட இருடா இருடா, பொட்டு வைக்கலாம். பொட்டு பாப்பாவுக்கு அழகா ஒரு பொட்டு வச்சுக்கலாம். ஐ பாருங்க, நல்லா க்யூட்டாக இருக்குதுல்ல எங்கள் பாப்பா.
ம் ம்
பொட்டு வச்சு பாருங்க, முடி அப்படியே கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் அப்படியே வந்து கண்ணெல்லாம் மூடிக்கிச்சு, அந்த அளவுக்கு முடி வந்துருச்சு.
தூரத்தில் இருந்து பார்த்தா தெரியல, பக்கமாக பார்த்தா தான் தெரியுது.
ஏ பெல்லா பெல்லா இவரு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. பெல்லா குட்டி எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. கடிக்கிறதுலேயே இருக்கிறான் வாய் அப்படியே பாருங்க, அப்படியே வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், கையை கொண்டே உள்ளே வச்சுக்கணும்.
ம் வாய்க்குள்ள கொண்டு போய் வச்சுக்கணும் எதாக இருந்தாலும். பொட்டு வச்சிருக்குது, ஆனால் தெரிய மாட்டேங்குது பாரு.
பாருங்க, நல்லா நல்லா அழகாக இருக்கு பாருங்க. ஜிண்டு போட்டு பொட்டு வச்சு குட்டி பாப்பாவுக்கு எவ்வளோ அழகா.
நேராக வச்சுக்க பொட்டு.
ஆ இங்கே வச்சா உள்ளே அது ஒரு மாதிரி திரும்பிக்குது, அதனால் இங்கே நான் வச்சுருக்கேன் சும்மா அழகாக இருக்கட்டுன்ட்டு.
ம்
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாப்பாவுக்கு.
இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளி வச்சுருந்தா நல்லாயிருக்கு.
ம் அங்கா பாரு, ஐ ஐ பாப்பாவுக்கு பொட்டு, ஐ பாப்பாவுக்கு ஜிண்டு பொட்டு வச்சாச்சு, ஜிண்டு போட்டாச்சு.
தங்கமாவது பித்தளையாவது
யாருக்கெல்லாம் இந்த ஜிண்டு போட்டு போட்டு வச்சது பிடிச்சதுக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர வாளுங்க, சேட்டைங்க, வச்சிருக்கவே முடியாதுங்க. இங்கே பாருங்க,
வாய்க்குள்ளேயே தான் வச்சுக்கணும். எந்த நேரமும் கையை கொண்டு போய் வாய்க்குள்ளே வச்சுக்கணும்.
இப்படி தான் வச்சுருக்கணும்.
ஆமாம், என்ன ஒவ்வொருத்தர் விரல் சூப்புவாங்களா அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல்லா குட்டி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.